பன்னிரண்டு ஆண்டுகள் ஒரு கேள்வியிலிருந்து தொடங்கிய பயணம். கலை சமூகத்திடம் என்ன பேச வேண்டும், சமூகத்திற்கு கலை என்ன செய்ய வேண்டும்? அந்த கேள்விக்கான பதில்தான் மாற்று ஊடக மையம். பனிரெண்டு ஆண்டுகள் நடத்தப்பட்ட வீதி விருது விழாவில் தொண்ணூத்தி எட்டாயிரம் கலைஞர்கள், ஐம்பத்தி ஐயாயிரம் உறுப்பினர்கள், ஐநூறு கலை குழுக்கள், ஆயிரத்தி இருபத்தி நான்கு கலைகளில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கலைகள் மீட்டுருவாக்கம். இந்த எண்ணிக்கைகள் என்ன செய்தன என்பதே இந்த காணொளி. தொண்ணூத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களுடன் வீதி நாடகம், குறும்பட பயிற்சி, கருத்தரங்குகள், கலை இலக்கிய மற்றும் அரசியல் சமூக விவாத மேடைகள் நடத்தப்பட்டன. கல்லூரி வளாகங்கள் வெறும் தேர்வுக்கான இடமாக மட்டுமில்லாமல் சிந்தனை உருவாகும் இடமாக மாற்றப்பட்டன. ஐம்பத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுடன் உள்ளூர் சமூக பிரச்சனைகள், கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் விழிப்புணர்வு குறித்து தொடர் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. ஒவ்வொரு இளைஞரும் தன் பகுதியில் செயல்படும் விடியலின் ஒரு பகுதியாக மாற்றப்பட்டார்கள். ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வீதி நாடகம், கிராமிய கலை, இசை என ஊடக பயிற்சி வழியாக சமூக பயிற்றுநர்களாக மாற்றப்பட்டனர். இது மேலிருந்து திணிக்கப்பட்ட அமைப்பு அல்ல, வேரிலிருந்து விழுதாய் எழுந்த இயக்கம். மாற்று ஊடக மையம் இது மாணவர்களை பின்பற்றுபவர்களாக அல்ல, பங்கேற்பாளர்களாக மாற்றும் முயற்சி. கலை பொழுதுபோக்கு அல்ல, கலை ஒரு சமூக கல்வி. இவை வெறும் எண்ணிக்கை அல்ல, இவை பனிரெண்டு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மனித வளம். மாற்று ஊடக மையம் ஒரு அமைப்பு அல்ல, அது ஒரு சமூக பயிற்சி, சமுதாய புரட்சி. திராவிட வானத்தின் இளைய உதயம். இது தொடக்கம் மட்டுமே.